இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதா எந்த இடத்துல தத்துவத்தில் முரண்படுது, கொள்கையில் முரண்படுது? ரெண்டுமே ஒன்று தான். பாபர் மசூதி இடித்தது யார்? RSS பாஜகன்னு சொல்லுவீங்க. இடிக்க அனுமதிச்சது யார்? அப்புறம் சரத்பவார் அவர் கேட்டாரா இல்லையா? அரை கிலோமீட்டருக்கு அங்கேயே இராணுவத்தை போட்டு இறுக்கி தடுத்து அப்படியே அனுப்பியிருக்க முடியாதா? அது நீங்கள் இது மாதிரி பேசுகிறதே, இது ரெண்டு பேரையும் ஒரே தராசில் தான் நீங்கள் வைக்கணும், ஒரே எடையாக தான் நீங்கள் பார்க்கணும். உன் கல்விக் கொள்கை என்ன? உன் பொருளாதார கொள்கை என்ன? உன்னுடைய வெளியுறவு கொள்கை என்ன? உன்னுடைய பாதுகாப்பு கொள்கை என்ன? இது எதுலையாவது உன் நீர் மேலாண்மை கொள்கை என்ன? எதையாவது சொல்லுங்கள். ரெண்டு பேருக்கு மாற்று இருக்குன்னு. தனியார் மயம், தாராளமயம், உலகமயத்தில் எல்லாத்தையும் வித்துட்டு சீக்கிரம் கல்லா கட்டுறதுல ரெண்டு பேருக்கு எதாவது மாற்றம் வச்சிருக்கீங்களா?
இல்லை, அதான்
இருங்க, எதுவுமே இல்லை. இது காங்கிரஸ் அழியுது. காங்கிரஸ் அழிஞ்சா என்ன? பாரதிய ஜனதா அழிஞ்சா என்ன? புதிய ஆற்றல் வர வேண்டியது என்ன? இது என்ன? நீ நான் என் நாடு, இது என் நாடு, நான் ஆள்றேன். கேரளா அவன் நாடு அவன் ஆளட்டும், கர்நாடகா அவன் நாடு அவன் ஆளட்டும், இந்தியாவை யார் ஆளு கூடி பேசி ஆளுவோம். ஐயா கன்னடருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டேடா, தெலுங்குற ஆண்டிங்கடா, மலையாளி நாங்களும் ஒரு குடியரசுத் தலைவர் தாண்டா கொடுத்துருக்கீங்க, எனக்கு ஒரு 5 ஆண்டு அவனுக்கு ஒரு 5 ஆண்டு கொடுறா. ஏ நீ ஒன்றா இப்படி கூட்டாட்சி, இது கூடி பேசி ஆளுறது தானே கூட்டாட்சின்னு வச்சிங்க. கூட்டணி ஆட்சி தானே இந்த நாட்டில் நடந்திருக்கு. கூட்டாட்சி எங்கே நடந்திருக்கு? நீங்கள் என்ன சொன்னீங்க? நீங்கள் ஒரு ஃபெடரல் செட்டப்பை ஏற்றுக்கொண்ட, நீங்கள் கூட்டாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட நாடு தானே. மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்தில் தன்னாட்சி. நீ மத்தியில் கூட்டாட்சியும் இல்லை, மாநிலத்தில் தன்னாட்சியும் இல்லை, எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்ட. வரியில 80-100 விழுக்காடு எடுத்துக்கிட்ட, கல்வியை பறிச்சுட்டு போயிட்ட, மருத்துவத்தை எடுத்துகிட்டு போயிட்ட. இப்போ இந்த நீட்டு தேர்வில் என் ஊரில் இருந்து ஒரு மருத்துவர் கூட உருவாக முடியாத நிலையை நீ உருவாக்கிட்ட. ஒரே வரி GST மசோதா. ஜப்பான்லேருந்து முதலாளி வருவார், மத்திய அரசுக்கிட்ட அனுமதி பெற்றுட்டு என் ஊரில் கட்டடத்தை கட்டிக்கிட்டு அவர் நடத்துவார். எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, எடுத்துக்கிடுவார்.
இங்க இருக்கிற தண்ணி எல்லாம்
நான் அவருக்கு ஒன்றும் கேட்க முடியாது, என் மின்சாரத்தை எடுத்துக்கிடுவார். உங்களுக்கு புரியுதா? இப்போ எதுக்கு இது இருக்கணும்? வேற தத்துவம் வரட்டுமே, வேற தத்துவம் வரட்டும். மம்தா அவங்க ஆளட்டும், மணிப்பூரை ஐரம் சர்மிளா வரட்டும், அங்கே அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கட்டும், இங்கே ஜெகன்மோகன் ரெட்டி வரட்டும், புதிய வேற தலைவர் வரட்டும், வா யோசிக்கட்டும், என்னடா என்ன பண்ணுவோன்னு வரட்டும். இந்தியாவை யார் ஆளுறோம்? கூடி பேசி ஆளுவோம். அப்போ தான் எல்லா மொழிவழி தேசிய இனத்தினுடைய உரிமையும் பாதுகாக்கப்படும், இந்தியாவும் ஒழுங்காக இருக்கும். நீங்கள் இப்போ வந்து பண மதிப்பு செல்லா, நீங்கள் வந்து இப்போ 283 இடம் அவர் தனிச்சு வெல்லலை, அதிக பெரும்பான்மை இல்லை, 150 இடத்துல சுருண்டு இருந்தாருன்னா அதிமுகனோட ஆதரவு இல்லாமல் நீங்கள் ஆள முடியாது. 37 இடம் வச்சிருக்குது. நீங்கள் ஒரே ராத்திரியில் செல்லாதுன்னு பண்ணிருப்பீங்களா? ஒரே வரியை கொண்டு போய் அதெல்லாம் கொண்டு வர முடியாது, நான் விலகிருவேன்னா ஆட்சி போயிடும், பயந்துருப்பார். விளங்குது உங்களுக்கு. அப்போ நீங்கள் ஒரே ராத்திரியில் பண மதிப்பு செல்லாதுன்னு போட்டு போயிட்டீங்க. 86 விழுக்காடு புழக்கத்தில் இருந்த பணம், 86 விழுக்காடு பணத்தை செல்லாதுன்றீங்க. குறைஞ்சது 50, சரி 50 கூட வேணாம், 36 விழுக்காடு பணத்தையாவது அடித்து வங்கியில் நிறைச்சி வச்சுட்டுல செல்லாதுன்னு இருக்கணும். வங்கியில் என் கணக்கில் பணம் இருக்குது, வங்கியில் பணம் இல்லையே. நீங்கள் 1000 ரூபா நோட்டு 500 ரூபா நோட்டு செல்லாது, 500 ரூபா நோட்டை திருப்பி அடிக்கிறீங்க. 1000 நோட்டை திருப்பி அடிக்க வேண்டியதானே, 2000 ரூபா நோட்டு எதுக்கு?
அதில் காவி கொடியவும் அவன் சமஸ்கிருத எழுத்தையும் சேர்த்தது தவிர, உங்கள் சொச்ச பாரத் நீங்கள் தூய்மை இந்தியாவினுடைய குறியீடை போட்டதை தவிர சாதனை என்ன? அது ஏடிஎம் எந்திரத்துக்குள்ளே சரியாக போய் பொருந்துமான்னு கூட பார்க்காம எதுக்கு அடிச்சிங்க? இப்போ அப்போ எல்லாமே பாருங்க, ஒரு முன் தயாரிப்பில் ஒன்றும் இல்லை. இப்போ இந்த கட்சிகள் நீங்கள் எந்த இடத்துல இது இது இருக்கணும், இதுக்கு இது சிறப்பு, இதுக்கு இது சிறப்பு, இவங்களே தான் இருக்கணும்னா அப்போ இது எப்படி ஒரு முழுமையான ஜனநாயக நாடாது எப்படி இருக்கும்?
அதாவது வந்து
காங்கிரஸ் அழிஞ்சிருச்சு. அப்புறம் காங்கிரஸை யார் அழிச்சா? அதுவா அழிச்சுக்கிருச்சு. இந்த நாட்டில் 40 கோடி மக்கள் இரவு உணவு இல்லாமல் தூங்க போகிறான். இவ்வளோ பசி, பட்டினி, வறுமை, வேலையின்மை, இவ்வளவு கொடுமை நிகழ்ந்ததுன்னா 60-70 ஆண்டுகளில் குறைஞ்சது 55 ஆண்டுகளுக்கு மேலே, அரை நூற்றாண்டுகளுக்கு மேலே இந்த நாட்டை ஆண்ட காங்கிரஸான பொறுப்பு இருக்கணும். கழிவறை இல்லை சொல்றீங்க. இந்த நாட்டின் பிரதமர் ஐயா நரேந்திர மோடியே சொல்றாரு, விடுதலை அடைஞ்சு 70 ஆண்டுகளை தொட்டுட்டோம், இன்னும் பல ஆயிரம் கிராமங்கள் இருக்கு மின்சாரம் போகாமன்னு. மின்சாரமே போகாத கிராமம் இருக்குன்னு அவரே சொல்றாரு. ஆனால் மின்னணு பரிமாற்றத்துக்கு வாங்குறாரு. மின்சாரம் போகாத ஊர்ல மின்னணு 2022 எல்லாருக்கும் வீடுங்கிறாரு. வீடே இல்லாம பல லட்சம் பேர் தெருவில் கிடக்குறான்னு நீங்களே சொல்றீங்க. வீடே இல்லாதவன் வங்கி கணக்கு எங்க வச்சிருப்பான்? கக்கூஸ் எங்க வச்சிருப்பான்? இது மாதிரியான இது எப்படி சொல்றது, ஒரு சில்லி கொஸ்டின் மாதிரி தெரியும், சின்ன பிள்ளை கேள்வி மாதிரி இருக்கும். ஆனா இதுல எவ்வளவு சக்தி இருக்குன்னு பாருங்க. அப்ப எத்தனை நீங்க எவ்வளவு பட்டினி பசியுமா அந்த நாட்டுல, பிச்சைக்கார எத்தனை கோடி உங்களுக்கே தெரியுது இல்ல? அப்ப இவ்வளவு வறுமை ஏழ்மையில ஒரு வேளாண் குடி மகன் தற்கொலை பண்ணி சாகுறாங்க. இந்த 10-20 நாள்ல 60 பேர்கிட்ட செத்துருக்கான். ஒரு நாட்டுல ஒரு விவசாயி, ஒரு வேளாண் குடிமகன் வறுமை இல்லாத செழிப்பாக வளமையாக வாழ்றான்னா அந்த நாடு வளருது வாழுதுன்னு அர்த்தம். அவன் சாகுறான்னா அந்த நாடுல அது சுடுகாடுன்னு அர்த்தம். அப்ப இந்தியா எவ்வளவு பெரிய சுடுகாடுன்னு பாருங்க. நீங்க இதுல வந்துட்டு இந்த காங்கிரஸ் இருந்து என்ன இது பல காலம் செய்யாது. ஊழல்லே இந்தியாவை முதன்மையான இடத்துக்கு உயர்த்தி கொண்டு போன ஆட்சி யாருடைய ஆட்சி? காங்கிரஸ் நாங்களா ஒழிச்சோம்? நீ ஒழிச்ச. உன்னுடைய சகித்து கொள்ள முடியாத ஊழல், லஞ்சம், முறையற்ற நிர்வாகத்துல செத்து விழுந்த நீ. 10 ஆண்டுகள் இந்த மக்கள் பாரதிய ஜனதா மதவாத கட்சின்னு பயந்தானே கொடுத்தான். நான் வந்து என்னை எடுத்துக்கிறங்க அடிப்படையில் பரம்பரை பரம்பரையா காங்கிரஸ். காமராஜ் தெரியும், சிவாஜி தெரியும், மனோரமா தெரியும், இந்திரா காந்தி தெரியும், வேற எதுவுமே தெரியாது. கைச்சின்னம் தவிர பசு. அன்னைக்கு இந்திரா காந்தி எங்க ஊர் சிவகங்கை நிற்கும் பசுங்கண்டு அப்படின்னு எங்களுக்கு நினைவு தெரியாது. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சது எங்கள் ஐயா சிதம்பரம். அவர் வந்து ஆர் வி சுவாமிநாதன் நின்னாரு. அப்புறம் சிதம்பரம் கை சின்னம், அது வர ஒன்றும் இல்லை. அப்புறம் கூட்டணியில் பார்த்து ரெட்டலை. இப்படி தான் நாங்கள் ரெட்டலைக்கு போட்டதில் நம்ம எப்போவுமே நாங்கள் இது நான் படிக்க வரும்போது தான் திமுக. நான் படித்து எனக்கு படிப்பிச்ச ஆசிரியர்கள், எனக்கு தமிழ் படிப்பிச்ச ஆசிரியர்கள், இல்லை கல்லூரி பள்ளி கல்லூரி காலங்களிலும் முழுக்க திராவிட முன்னேற்ற கழக சார்புள்ள ஆசிரியர்னால எனக்கு அந்த உணர்வு விதைச்சு விட்டாங்க. நான் அப்படி வளர்ந்துட்டேன். அப்போ இப்படி பரம்பரையில் வந்து நான் என்ன பாருங்க, இவ்வளவு நம்பி நின்று நீ வந்து ஒரு தேசிய இனத்தின் இதை வந்து நீ என்னை விட சிங்களன் உனக்கு நண்பன்னு என் இன மொத்தத்தையும் அழிச்சு விட்டீங்கன்னா அப்புறம் உன்னை எப்படி நான் அது பண்ணுறது? நீ இன்னைக்கு வரைக்கும் இலங்கை நட்பு நாடுங்கிற.
எப்படி இருக்கிறது? உன் நாட்டு மீனவனுடைய படகம் திருப்பி தர துப்பு இல்லை உனக்கு. அவன் அரசுடைமை ஆக்கிட்டான்.
அரசுடைமை
அப்ப நீ அரசுடைமை ஆக்கிட்டான்ல, நீ என்ன, நீ எதுக்கு நிப்ப? நீ எல்லை தாண்டி வந்த தீவிரவாதிக்கு உடனே தாக்குதல் நடத்துறீங்க. எல்லை தாண்டி வேதாரண்யத்தில் கோடிக்கரையில் வந்து சுட்டுட்டு போறான், அவனை ஏன் தாக்குதல் நடத்தல நீ? அது எல்லை தாண்டி பயங்கரவாதம் இல்லையா?
அது தமிழர் பிரச்சனை.
அப்ப புரியுதா உங்களுக்கு இவங்களை ஏன் வெட்டு வைக்க கூடாதுன்ட்டு? நீ உன் நாட்டு படகை மீட்டு கொடுக்க முடியாத நீ எப்படி பல ஆயிரம் கோடிக்கு போர்க்கப்பல பரிசு கொடுப்ப அவனுக்கு? யார் காசு? என் காசு இல்லை? என் காசு இருக்கா இல்லையா அதுல? அப்ப இதெல்லாம் இதுல இந்த மாதிரி இதை எப்படி சகிப்பீங்க நீங்க? நீங்க வந்து காங்கிரஸ் காங்கிரஸ் நாங்கள் அப்புறம் ஒழிக்காம ஒன்று என்ன பண்ண முடியும்? நீ சீக்கியன் வந்து இந்திரா காந்தி அம்மையார் மறைவில் 3000 கணக்கான பேரை நீங்க கொன்னீங்க. அதுக்கு அம்மையார் சோனியா காந்தி ஐயா ராகுலும் மன வருத்தப்பட்டீங்க, வருந்துனீங்கல்ல. இன்னைக்கு வரைக்கும் அந்த ஜெகதி செட் ஆகிட்டு உங்களுக்கு சீட்டு கொடுக்க விட மாட்டேறான், போராடி தடுக்கிறேன். ஆனால் இங்கே வந்து இவ்வளவு லட்சக்கணக்காக வந்து அந்த அந்த சம்பவம் அந்த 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 இது வந்து எங்களுக்கு துயரத்தை தருது, வருத்தத்தை தருது. ஒரு வார்த்தை பதிவு செய்யலையே. காவிரி மேலாண்மை வாரியத்தில் காங்கிரஸ் உடைய கட்சி தலைவர் மூத்த அம்மையார் சோனியா காந்தி, இளம் தலைவராக இருக்கிற ஐயா ராகுல் காந்தி, அவங்க கருத்து என்ன? உங்கள் கட்சி தான் ஆளுது, நீதிமன்றத்தின் தீர்ப்பை மதித்து நடக்கணும் சீதாராமையா, ஒரு வார்த்தை. அப்போ என் வாழ்க்கை முக்கியம் இல்லை, என் வாக்கு தான் முக்கியம், என் உயிர் முக்கியம் இல்லை, என் உணர்வு முக்கியம் இல்லை, என் உரிமை முக்கியம் இல்லை, என் ஓட்டு தான் முக்கியம்னா உன்னை என்ன செய்யலாம் இப்போ? அப்போ அந்த தான் நமக்கு வருது. அப்போ இதில் இந்த நான் என்னமோ நாங்கள் என்னமோ செஞ்சுட்டதா சொல்கிறீங்க. எத்தனை நாளைக்குங்க? மார்க்ஸே சொல்கிறேன் 50 ஆண்டுகளுக்கு மேலே எந்த தத்துவம் நிலைச்சு நிற்காதுன்ட்டு. அவ்வளோ பெரிய புரட்சியான லெனினையே கீழே சாட்சி போட்டு ஒருத்தன் ஒன்று கடிச்சிட்டான் அந்த சிலையவே. இது என்ன தத்துவங்களை வச்சுட்டு இது நாடாளுது? அதனால இதை போய் இது இருக்குதுன்னு வேற ஒரு ஆற்றல் வரட்டும், மண்ணையும் மக்களையும் உயிரா நேசிக்கிற ஆற்றல் வரட்டும். நாங்கள் காந்திய கொள்கையை கடைபிடிக்கணும்னு ஐயா மோடி சொல்கிறாங்க. காந்திய கொள்கை பொருளாதாரம் தற்சார்பு பொருளாதாரம், காந்திய கொள்கை சுயசார்பு. அன்னைக்கு பி இந்தியன் பை இந்தியன் முழக்கம் போட வச்ச, இந்தியன் ஆயிரு இந்திய பொருளை வாங்குன்னு சொல்ல வச்ச, அது தேசப்பற்றுன. இன்னைக்கு நான் இந்தியன் ஆயிருப்போம் இந்திய பொருளை வாங்குவோம்னா தேச துரோகிங்கிற எல்லாம் தாராளமயம் தனியார் மயம் உலகமயமாக்கி விட்டுட்டீங்க. அதானிக்கிட்டையும் அம்பானிக்கிட்டையும் நாட்டை விட்டுவிட்டு நீங்கள் வந்து இப்போ தனியார் முதலாளிகிட்ட பணம் குவியுது, ஊழல் பெருகுது, லஞ்சம் பெருகுதுன்னா எப்படி? அடிப்படை கல்வி மருத்துவம் ஒரு மனிதனுக்கு அடிப்படை உரிமை, அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அதை வந்து தனியார் மயப்படுத்தி சந்தை பொருளாக்கி வித்துவிட்டு நீ அவனுக்கு சேவைன்னு சொல்லிட்டு அவனுக்கு வரி விலக்கு கொடுத்துட்ட கல்விக்கும் மருத்துவத்துக்கும். அப்புறம் அவன்கிட்ட கொடுத்துவிட்டு அவன்கிட்ட பணம் குவியுது பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிறான் 10 ஆண்டுக்கு முன்னாடி, 10 வருஷம் கழிச்சு பல்கலைக்கழக வேந்தர் ஆயிடுறான். செலவில்லாத வருமானம் குவியுது, அவனுக்கு வரி விலக்கு கொடுத்துவிட்டு என்ன நிர்வாகம் நடந்துகிட்டு இருக்குது இந்த நாட்டில்? நீங்கள் வந்து அவன் இருந்தான் ஒழிக்கணும், வேற வேற தேசத்தை படைக்கணும். எனக்கிட்ட கூழ் தான் இருக்குது, குளிச்சுட்டு நிம்மதியாக படுத்துட்டு படுத்து கிடக்கிறேன். பக்கத்து வீட்டில் பிரியாணின்னு அங்கே போய் தட்டேந்துக்கிட்டேன்னா அது பிச்சையில்.
இதுக்காக போராடி சுதந்திரம் பெற்றோம். அதான் பெருந்தலைவர் பேசுகிறாங்க மெரினால் நடந்த மாநாட்டில், ஏய் சோத்துக்கு ஊரா நாட்டில் கையேந்திரதுக்காடா சுதந்திரம் வாங்கணும், நம்மகிட்ட என்ன இருக்கோ சாப்பிட்டு நிம்மதியாக படுப்போம்டா, அதானே தற்சார்பு. அதான் நம்ம இந்திரா காந்தி சொல்கிறாங்க. நேரு வரைக்கும் அதானே கடைப்பிடிச்சாங்க. ஒரு நாட்டின் பாதுகாப்புக்கு எதிர்காலத்துக்கு அதானே நல்லது. என்ன வளம் இல்லை எனக்கிட்ட? நீ காரை ஏற்றுமதி செஞ்சுட்டு சோறை இறக்குமதி செய்கிற, வெங்காயம் பருப்புக்கு போய் வெளிநாட்டில் கையேந்திட்டு இருக்க. 130 கோடி மக்களுக்கு பருப்பு பஞ்சம் வருது, வெங்காயம் பஞ்சம் வருதுன்னா என்ன பண்ற நீ? என்ன பண்ற? இங்கிருந்து கொண்டாய் முதலாளி, கொரியன் முதலாளி ஏற்றுமதி செய்கிறார் 50 லட்சம் காரை. ஒரு கார் 1 டன் எடையுள்ள காருக்கு 4,50,000 லிட்டர் தண்ணீர் போகுது. 3 டன் 4 டன் எடையுள்ள காரில் உற்பத்தி செய்யப்படுது. பல லட்சக்கணக்கான கார்களை நீ ஏற்றுமதி செய்கிற. இவன் இந்த கொரியன் முதலாளி அவன் நாட்டில் உற்பத்தி செஞ்சு ஏற்றுமதி செய்ய வேண்டியதானே?
அப்போ மின்சாரம்
இங்கே வேலை வாய்ப்புங்கிற அவன் நாட்டு இளைஞனுக்கெல்லாம் வேலை கொடுத்துட்டானா? கொடுத்துட்டானா? அப்படின்னு இந்திய இளைஞனுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னு எந்த கோயிலில் வேண்டிட்டு வந்தான்? வேளாங்கண்ணிலையா, நாகூர் தர்காலையா, மாரியாத்தா கோயிலையா, எங்கே வேண்டிட்டு வந்தான்? அவனுக்கு என்ன நேர்த்தி கடன் இருக்கு? இங்கே ஏற்றுமதி வரி இல்லை, இறக்குமதி வரி இல்லை, உற்பத்தி வரி இல்லை, சாலை வரி இல்லை, நிலத்தடி நீரை எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம், தடையற்ற மின்சாரம். 1 மணி நேரம் அரை மணி நேரம் அந்த மின் தடை ஏற்பட்டு உற்பத்தியில் இழப்பு ஏற்பட்டால் மத்திய மாநில அரசுகளே அந்த இழப்பை ஈடுகட்டும்னு புரிந்த ஒரு ஒப்பந்தம். இளவு வரி, தேசிய நெடுஞ்சாலை எனக்கு போடப்பட்டதா? தேசத்தின் மக்களுக்கு போடப்பட்டதா? ஒருத்த சத்தியம் பண்ண முடியுமா? நான் வழிபடுறதில்லை, வழிபடுற இறை நம்பிக்கை இருக்கு யாராவது இந்த நாட்டு மக்களின் நலனுக்கு போடப்பட்டதுன்னு ஒருத்தர் சொல்லிட முடியுமா? இது உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகள் உற்பத்தி செய்கிற பொருளை எடுத்துக்கொள்ள போடப்பட்ட சாட்டையா சாலையா? என் நாட்டு மக்களுக்கு போடப்பட்ட சாலையா? மாலை 6 மணிக்கு மேலே எத்தனை கண்டெய்னர், எவ்வளவு பெரிய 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 பாறை உந்துகள் எவ்வளவு கார்களை ஏற்றி கொண்டு போகுது, எவ்வளவு பொருள்களை ஏற்றி கொண்டு போகுதுன்னு நீங்கள் பாருங்க. அது எனக்கு போடப்பட்ட சாலையா? மக்களுக்கு போடப்பட்ட சாலைன்னா எதுக்கு 50 கிலோமீட்டருக்கு 50 ரூபா வாங்குது?
திரும்ப நம்ம வரி கட்டுறோம், road tax, road tax, petrol tax.
அப்புறம் ஒவ்வொரு நீங்கள் ரோட் டாக்ஸ் சாலை வரி எடுத்துக்கிட்டு அப்புறம் எந்த சாலையில் ஓட்டுறதுக்கு நீங்கள் இது வாங்குறீங்க? என்கிட்ட வரி எடுத்தீங்க எது? இப்போ இதுல ஒரு மாற்று தத்துவம் தேவைப்படுது. கல்வி, மருத்துவம், பொதுமை. அது ஏழை பணக்காரனுக்கு அவனுக்கு ஒரு கல்வி இவனுக்கு ஒரு கல்வி இல்லை. அது அறிவும் உயிரும் விற்பனைக்கு இல்லை. என் தேசத்தின் மக்களுக்கு பொது, எல்லாருக்கும் சரியான சமமான தரமான மருத்துவம் இலவசம். அம்மையார் ஜெயலலிதாவுக்கு வந்து உடம்பு முடியல, அப்போலோ மருத்துவமனையில் சேர்த்துட்டீங்க. லண்டன் மருத்துவர் வராரு, சிங்கப்பூர் மருத்துவர் வராரு, எய்ம்ஸ் மருத்துவர் எவரவர வராரு. எவ்வளவு கோடி செலவு பண்ணீங்க, எவ்வளவு இது பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு மருத்துவமனையவே நீங்கள் வாங்கி அவர் மருத்துவம் பார்த்தீங்க, அதை நான் ஒன்றும் சொல்லலை. ஆனால் இந்த நாட்டின் முதன்மை அமைச்சர், 8 கோடி மக்களின் பிரதிநிதியாக இருக்க முதன்மை அமைச்சருக்கு கிடைக்கிற மருத்துவம் சாதாரண குடிமகனுக்கு கிடைக்கிறதான சமத்துவம், அதானே ஜனநாயகம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு நாடை நீங்கள் எப்படா கட்டுவீங்க? என்ன பண்ணுவீங்க? நாங்கள் எல்லாரும் முதலமைச்சர் ஆயிரணுமா அப்போ? அப்புறம் இது ஒரு இதுன்னு போயிட்டு இருக்கிறீங்க நீங்கள். அவர் ஒழிஞ்சிட்டா என்ன பண்ணுவீங்க? இவர் வந்துட்டா வரக்கூடாது. மக்களுக்குள்ள கருத்தியலை பரப்பி அவனை இந்த தத்துவத்துக்கு மாற்றா ஒரு கருத்தியலானா புரட்சியாளனா உருவாக்கி இவங்களை தூக்கி எறிஞ்சிட்டு வேற அரசியலை கட்டாமல் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? உன்னுடைய வெளியுறவு கொள்கையில நீ செஞ்ச பிள்ளைனால தானே நாங்கள் காங்கிரஸ் எதிர்க்கிறோம். நேரு இந்திரா காந்தி கொள்கையில அந்த அவங்க காலத்தில் வெளியுறவு கொள்கையில யார் பாதிப்புக்கு ஆளானானோ அவன் பக்கத்தில் நின்றுச்சு இந்தியா.
ஒரு வல்லாதிக்கத்தின் அழகு என்ன? ஒரு வலிமை வாய்ந்த ஒருத்தனுடைய அழகு என்ன? நான் ஒரு தெருவில் ஒரு சின்ன பையனை போட்டு அடிக்கிறேன், 1000 காரணம் இருக்கலாம் அவனை நான் அடிக்கிறதுக்கு. ஆனால் நீங்கள் வந்து பொதுவானவர் பார்க்குறீங்க, அறிவு இருக்கா? இவ்வளோ பெரிய ஆள் ஒரு பச்சை பிள்ளை போட்டு அடிச்சிருக்கான், முட்டாப்பழை அப்படின்னு கேட்பீங்களா இல்லையா? கேட்பீங்களா இல்லையா? வல்லாதிக்கத்தின் அழகு என்ன? பாதிப்புக்கு ஆளாகிற மக்களின் பக்கத்தில் நின்று பாதுகாக்கிறதா ஒரு வல்லாதிக்கத்தின் வலிமை உள்ளவனுக்கு அழகு. நீ எவன் பாதிப்புக்கு ஆளாக்குகிறானோ அவனுக்கு பக்கத்தில் போய் நின்றுகிட்டு இருக்கிறது என்ன அர்த்தம்? எப்படி சொல்லுங்க? கொலையை தடுக்கிறவன் தானே நல்லவன். கொலை செய்யறவனுக்கு கூட ஆமா போடு, நல்லா போடு, கொல்லு அப்படிங்கிறவனா. அன்னைக்கு அப்படித்தான் நீங்க பாலஸ்தீன விடுதலை ஆதரிச்ச, அப்படித்தானே ஆதரிச்ச, அப்படித்தான் பங்களாதேஷ் விடுதலை ஆதரிச்ச. அப்ப பக்கத்துல இருக்க ஈழ விடுதலை ஏன் எதிர்க்கிற? இந்திரா காந்தி கால வர அது எதிர்ப்பார்ல. இன்னைக்கு வந்து அது ஒற்றை ஆட்சி தான், அது பிரிவினைவாதம். ஈழம்ங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. ஏன்னா உங்க அப்பம் சொத்தை பிரிச்சு கேட்கிறோம். என் தாய் நிலத்தில் நான் பிறக்க, வளர, வாழ, இறக்க ஒரு உரிமை. அதை போய் இப்போ நீ வந்து விட்டுட்டு அதை வந்து நீ அது தீவிரவாதம் பயங்கரவாதம்ட்டு அது என்னைக்கு இந்த வார்த்தை வருது? ராஜீவ் மரணம். ராஜீவ் மரணம் ஏன் வரணுது? இவ்வளவு பெரிய வல்லாதிக்கத்தன் அதிபர் பிரச்சனை ஜெயவர்த்தனைக்கு அவருக்கு ஒப்பந்தம் போட போற போது பிரச்சனை தமிழனுக்கும் சிங்களனுக்கும். சிங்கள பிரதிநிதி ஜெயவர்த்தனை இருக்காரு, தமிழர் பிரதிநிதியில் ஒருத்தர் உட்கார வச்சுல பேசியிருக்கணும். நீங்க ரெண்டு பேரும் பேசி ஒரு ஒப்பந்தத்தை போட்டு இதை கேளு அப்படின்னு கூட்டி போய் திரும்ப பேச்சுவார்த்தைன்னு இங்கே டெல்லியில் கூட்டி கொஞ்சம் மிரட்டி சிகரெட் ஆசை நசுக்கிற மாதிரி ஒன்று நசுக்கி பிரிவன் பண்ணி வானூர்தி நிலையத்தில் புடலை பிடிச்சி தள்ளி விட்டு விருந்தாளி மாதிரி கூட்டிகிட்டு வந்து அங்கே போய் விட்டு போகிற ஐபிகே அடித்து அனுப்பி அந்த மக்கள் வந்து தன்னை காப்பாற்ற இந்திய ராணுவம் வந்துருச்சுன்னு நினச்சி ஆசாரி கொட்டாப்புளி உளியை வித்துட்டு வீட்டு சோறு போட்டு என் மக்கள் கோலம் போட்டு வரவேற்று அப்படி பண்ணான். அவனை கொன்று குவிச்சது யாரு? சிங்கள இராணுவத்தோடு அதிகமாக என் மக்களை கற்பழிச்சு கொன்னது யாரு? எத்தனை 20,000க்கு மேலான மக்களை கொன்று 3 ஆண்டுகள் ஒரு கருப்பு காலமாக மாற்றி விட்டு அதை பேசணும்ல. இத்தனாயிரம் பேரை ஒரு வல்லாதிக்க இராணுவத்தை அனுப்பி கொண்டு விட்டாரே ஒரு அதிபர் அப்படின்னு பேச ஒருத்தனுமே வரலையே. ஒற்றை மரணத்துக்கு ஒரு இனத்தின் மரணத்தை சமப்படுத்துவது என்ன சமதர்மம்? என்ன என்ன மானோட நேயம் இருக்கு இங்கே? அதே பேச்சுக்குது, அது தீவிரவாதம் ஆயிருது அப்படின்னு. சரி, இன்னைக்கு பிரபாகரன் ராஜீவ்காந்தியை விடுதலை புலிகள் கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு அதை கொல்லணும்னு நினைக்கிறீங்க. அன்னைக்கு அவர் என்ன பண்ணாருன்னு ராணுவத்தை அனுப்பி அவரை கொல்ல முயற்சி பண்ணீங்க. ஐபிகே இப்போ போய் பிரபாகரனை கொல்ல போச்சா இல்லையா? போச்சா இல்லையா? முயற்சி செஞ்சா இல்லையா? எனக்கு எங்க அண்ணன் சொல்றாரு, உங்க ஆஃப்டர் ஆல் 2000 பாய்ஸ்னாரு. அவர்கிட்ட இருந்ததே 600 பேர் தான் மொத்தமே. அது 100 பேர் அவரை பாதுகாக்க நின்றுட்டாங்க, 500 பேரை மக்களுக்குள்ள பிரித்து மக்களை பாதுகாக்க நின்று சண்டை போட்டம்பாங்கிறாரு. எல்லாருமே என்னை கொல்ல தாண்டா பாஞ்சிட்டு வந்தாங்கிறார். மொத்த குறியுமே என் மேலதான் என்னை கொல்றதெல்லாம் இருந்ததுன்றாங்க. என்ன பண்ணாரு? ஏன் அவரை கொல்ல போனீங்க? இன்னைக்கு பயங்கரவாதிங்கிறீங்க, தீவிரவாதிங்கிறீங்க, கொல்ல போனீங்க. எதுக்கு புலிகளை கொன்னீங்க?
காட்டில் வாழ்ற புலிகளை கொல்லக்கூடாது, இந்த புலிகளை கொல்லலாம், அது கொல்லலாம், புலிகளை கொல்லலாம். அவங்க பயங்கரவாதி. என்னடா பயங்கரவாதம் பண்ணிட்டோம்? என்ன பயங்கரவாதம் பண்ணிட்டோம்? மொத்த மக்களையும் கொன்று குவிச்சவன் தேசியவாதி, அதை தற்காத்து போராடி நின்னவன் பயங்கரவாதி. இவங்களுக்கு தீவிரவாதி.
தீவிரவாதி, பயங்கரவாதின்னு சொன்னா கூட பரவாயில்ல.
அது இது ஒன்னே நினைக்கிறேன். பயங்கரவாதம்னா தன் சொந்த நாட்டு மக்களை பட்டினியால, நீர் இல்லாம, சோறு இல்லாம, உடை இல்லாம, படுக்க இடம் இல்லாம பட்டினி போட்டு கொள்வதை விட உலகத்துல கொடுமையான பயங்கரவாதம் தீவிரவாதம் இருக்குன்னு யாராவது சொல்ல முடியுமா? அதை விட பயங்கர பாம்பு போட்டு கொள்றதான் பயங்கரவாதமா? பட்டினி போட்டு கொள்றது பயங்கரவாதம் இல்லையா? எத்தனை விவசாயி சாகுறான், அவன் சாப்பிட முடியலன்னு இல்லை, இன்னொருத்தனுக்கு சாப்பாடு போட முடியலையேன்னு சாகுறான். இதை போய் நீங்க தோக்குறது இந்த இந்த அரசியலே முடியணும்னு நினைக்கிறேன். இவனை வச்சுக்கிட்டு எப்படி ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பீங்க? இப்போ என்ன இப்போ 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 எப்படி ஊழல் லஞ்சம் ஒழியும்? இனி எந்த கல்லூரிக்கு இடம் பெற போகும்போதும் காசு சேர்க்காம சேர்த்துக்குவாருங்களா? எந்த முதலாளி லாப தேவைக்கு வருவானா, நாட்டு மக்கள் சேவைக்கு வருவானா? தன் லாப தேவைக்கு வருவானா, மக்கள் சேவைக்கு வருவானா? அடிப்படை கேள்விக்கு பதிலேற்றிருக்கு.
முதலிடம் போட வேண்டியதாயிடுச்சு.
ஒரு தேர்தல் அமைப்பு முறையே தப்பாக இருக்குது. ஓட்டுக்கு காசு கொடுக்கும்போது 100 கோடி செலவழித்து எம்எல்ஏ வரும்போது, அமைச்சராக வரும்போது, அதான் 5000 கோடி 10,000 கோடியை சம்பாரிச்சிக்கிற முடியும், 1000 கோடி 2000 கோடி சம்பாரிச்சிக்க முடியுங்கிற முதலீடாக தான் அதை பார்க்குறானா? இல்லை 100 கோடி கோடி செலவழித்து மக்களுக்கு சேவை செய்ய வருவாரா? இந்த அடிப்படையை தகர்க்காம நீங்கள் எப்படி ஒரு தூய தேசத்தை படைப்பீங்க, ஒரு ஊழல் லஞ்சமற்ற தேசத்தை படைப்பீங்க? எப்படி படைப்பீங்க? ஒரு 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 மருத்துவர் படிச்சுட்டு வெளியில் வர்றதுக்கு 3 கோடி செலவழிக்க வேண்டியது. அது பிஜி, அது முதுநிலையெல்லாம் படித்து வெளியில் வர 3 கோடி செலவழித்து படிச்சுட்டு வந்துட்டு ஒரு சேவையாக ஊசி போடுவாரா, வேலை செய்வாரா? இயற்கை பிரசவத்தையே ஒழிச்சிட்டான். எப்படி பார்த்தாலும் நம்ம மக்களுக்கு ஒரு மனநோய் இருக்குது, நல்ல நேரத்தில் பிள்ளை பிறக்கணுன்ட்டு. அவன் அங்கே போனோடனே நல்ல நேரம் பார்த்தோன்னே அறுத்து எடுக்கணும்னு முடிவு பண்ணிடுறான். 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா பில் ஆயிடுது. இயற்கை மருத்துவத்தையும் முடிச்சிட்டானா இல்லையா? அப்போ எல்லாமே வர்த்தகம். சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற நாடு எப்படி வாழும் வளரும்? உற்பத்தி பொருளாதாரத்தை கையில் எடுக்காத ஒரு நாடு. உலகம் பூரா மேக்கினா இருக்குது, ஏன் நாடு மேடினா இருக்குது. உலகம் பூரா ஏன் நாடு மேக்கினா இருக்குது. இது ஒரு வாடகை தாய்முறை தானே. வயிறு என்னது? புள்ள உங்கது. நான் சுமந்து உங்களுக்கு பெற்று கொடுத்துட்டு எடுத்துக்கிட்டு இது ஒரு பொருளாதார கொள்கை. Make in India. மற்றவனெல்லாம் made in Japan, made in Russia, made in China, made in America. நான் மேக் இன், நாங்கள் மேக் it இந்தியாங்கிறோம். நீ சீனா வாங்கி தயாரி, நீயே தயாரிங்கிறோம். ஒன்றுமே தயாரிக்க மாட்டியா? அப்போ அதனால இதுலெல்லாம் போட்டு நீங்கள் இது அழியுதே, இதனால போகுதுன்னு ஏன் காங்கிரஸ் தான் பிஜேபி எதிர்க்கணுமா? நாம எதிர்ப்போம். மதச்சார்பற்ற சந்தாத்தல்னே ஒருத்தர் வச்சிருக்கிறாருல்ல, நாங்கள் எதிர்க்கிறோம். நாங்கள் என்ன பிஜேபி ஆர்எஸ்எஸ் தத்துவத்தை ஏற்றா இருக்கோம், மதவாதத்தை ஏற்றா இருக்கோம்? நாங்கள் தெளிவாக சொல்கிறோம், சாதி மத கடவுள் உணர்ச்சி மனிதனுக்கு மட்டுமே ஆனது. அரசியல் அனைத்து உயிர்களுக்கும் ஆனது.